தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
PSMக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த 3 கேண்டிடேட் பார்த்தோம்னா PSM கேண்டிடேட்னா பவானி தான் சிறந்த கேண்டிடேட். பவானி வந்து தைரியமான கேண்டிடேட். போராட்டம்னாக்க பவானி தான்.
வாழ்க பாட்டாளி, வளர்க வருக போராட்டம். இது வெற்றிக்கான ஒரு நம்பிக்கை.
தாபா ஆயர்கூனிங் இடைத்தேர்தலில் என்ன நடக்கிறது? இரு பெரும் ஊழல் நிறைந்த கட்சிகளுடன் இந்நாட்டு பாமர மக்களுக்காக போராடி வரும் ஊழலற்ற ஒரு கட்சியுமான இதுவரையில் இந்நாட்டின் எல்லா சமுதாயத்திற்கு எல்லாவித பிரச்சனைகளுக்கும் மக்களுடன் இறங்கி போராடி கொண்டிருக்கும் ஒரே கட்சியின் வேட்பாளர் அவர்தாம் PSM கட்சியின் வேட்பாளர் பவானி KS. அவர்களுக்கு உங்கள் வாக்கை அளித்து ஆயர்கூனிங் மக்களை பவானி KS அவர்களுக்கு வாக்களித்து உதவி புரியுங்கள். இதுவரையில் மற்ற இரு கட்சிகளிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் கிடைத்திருக்கும். போதும், அதெல்லாம் கிடைத்தது நியாயம்தான். அது நியாயப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டியதுதான் என்று இன்று இரவு கூட பெரிய பெரிய விருந்துகள் எல்லாம் நடைபெறும். அங்கும் சென்று வாருங்கள். ஆனால் வாக்கை மட்டும் PSM Bhavani அவர்களுக்கு அளித்து விடுங்கள். இந்த நாட்டில் நாம் இதுவரையில் ஓர் ஏமாற்றப்பட்ட சமுதாயமாகத்தான் இருந்து வந்துள்ளோம். இனியும் அப்படி இருக்க போகிறோமா? முடிவு உங்கள் கையில். மறந்து விடாதீர்கள் தாய்மார்களே, தந்தைமார்களே, மறந்து விடாதீர்கள். நம்ம தாய்மொழியில் நம்மோடு உறவாடக்கூடிய நம்ம வீட்டு பெண் பவானி வெளியூர்களுக்கு வேலைக்காக சென்றுள்ள இளைஞர் சமுதாயமே வாருங்கள், தயவு செய்து உங்கள் சொந்த ஊருக்கு திரும்பி ஒரு விரல் புரட்சியை ஏற்படுத்துங்கள். எதிர்காலம் உங்கள் கையில். நம்பிக்கை நட்சத்திரங்களே இந்த நாடே நாளை நடைபெறப் போகும் தேர்தலை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அது குறித்து PSM கட்சியின் துணைத் தலைவர் என்ன சொல்கிறார்?
வணக்கம். இந்த ஆயக்குனிங் தேர்தல் வந்துட்டு கடுமையான போட்டி. எனக்கு இதுக்கு முன்னால வந்துக்கிட்டு PSMக்கு யாருமே வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சுத்தமா எல்லாரும் சொல்லிட்டாங்க இதுக்கு முந்தி. எனக்கு நம்ம மோத போறது ரெண்டு பெரிய கட்சிகள், பெரிக்காத்தான் நேஷனல், பெரிக்காத்தான் நேஷனல்ல பாஸ் கட்சி இருக்கு, பெர்சத்து இருக்கு, பரிசா நேஷனல் பக்கத்தான் ஹரப்பான்னு. ஆனா இன்னைக்கு வந்துட்டு இந்திய சமுதாயம் வந்துக்கிட்டு ஒரு ப்ரொட்டஸ்ட்னு காட்டணும்னு சொல்றாங்க, எதிர்ப்பு தெரிய வைக்கணும்னு சொல்றாங்க. இளைஞர்கள் நிறைய பேர், மலாய்க்கார இளைஞர்கள், சீனவர்களும் நிறைய பேர் வந்துக்கிட்டு எதிர்ப்பு தெரிய வைக்கணும் இந்த அரசாங்கத்திட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப எதிர்ப்பு தெரிய வைக்கணும்னா ரெண்டு வழி தான் இருக்கு. ஒண்ணு, தேர்தலில் ஓட் பண்ணாம இருக்கலாம். அதுவும் நான் சில பேர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சீனவர்கள், இளைஞர்கள் ஆயக்குனிங்கு வந்து ஓட் பண்ணணுமா தேர்தல்ல? ஏன்னா இன்னொன்னு கருத்து வந்துட்டு ஓட் பண்ணுவோம், பிஎஸ்எம்க்கு ஓட் பண்ணுவோம். பிஎஸ்எம் என்ன கேட்குறோம்னா எல்லாரும் வந்து பிஎஸ்எம்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த 3 கேண்டிடேட் பார்த்தோம்னா பிஎஸ்எம் கேண்டிடேட்னா பவானி தான் சிறந்த கேண்டிடேட். பவானி வந்து தைரியமான கேண்டிடேட். போராட்டம்னாக்க பவானி தான். இப்ப நாளைக்கு வந்துட்டு தேவான் உண்டாங்க நகரியில வந்துக்கிட்டு ஒரு அடுன் வேணும்னாக்க ஆளுங்களே மனசு தொட்டு பேசலாம். 3 பேர் இருக்கிறாங்க. ஒன்னு பாஸ் கட்சி உள்ளவர், ஒன்னு அம்னோ கட்சி, ஒன்னு பவானி. யாரு வந்து மக்கள் தேர்ந்தெடுப்பா? யாரு தான் உங்களை பிரச்சனையை பேச முடியும்? விவசாயிகள் பிரச்சனை, சாதாரண மக்களோட பிரச்சனை, தொழிலாளிகளோட பிரச்சனை பேசும்போது யாரு பேச முடியும்? ஸோ அதனால தான் பவானிக்கு வந்து கண்டிப்பா வந்துட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா பவானி மிந்தி ஒரு வாட்டி டாக்டர் ஜெயக்குமார் இருக்கும் போது ஸ்பீக்கர் சொன்னாரு, மலேசியாலேயே பிஎஸ்எம் ஒரு ஆள் இருந்தாலும் தெளிவா பேசுவது வந்து டாக்டர் ஜெயக்குமார் சுங்காசிப்பூர்ல போட்டி போடும் ஜெயிக்கும் போது. ஸோ இந்த வாட்டி வந்துட்டு பவானிக்கு வந்து ஒரு வாக்கு, அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுங்க, அவங்க ஜெயிக்க வைங்க.
ஆயர்குனிங் மக்கள், ஆயர்குனிங் வாக்காளர்கள் கண்டிப்பாக இந்த 26ஆம் தேதி ஏப்ரல் ஆயர்குனிக்கு வந்து உங்களுடைய வாக்குகளை கண்டிப்பாக அளிக்க வேண்டும். மூன்றாவது அணி, அதாவது தேர்ட் ஃபார்ஸ், குவாச கத்திக நமது பலம், kuasa ketiga, kuasa kita, third force our strength. So மக்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக ஓட் போடணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம படத்தோட நிப்பாட்டி இருக்கக்கூடாது. ஒரு விரல் சொல்றாங்கல்ல நம்மளுடைய பவர் இருக்குன்னு, அது படத்துல நிப்பாட்டாம செயல்ல காட்டணும். ஸோ அந்த செயல்ல காட்டுறதுக்கு அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த அயர்குனிங் இடைக்கால தேர்தல் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாக்குகளை கொடுங்கள், மாற்றத்துக்காக வாக்களிகள். நான் பவானி, மீண்டும் சொல்கிறேன், நான் பவானி, PSM கட்சியின் வேட்பாளர். கை சின்னம், கையினாலே வந்து ஒரு மாற்றத்தின் குறி. சோ கைக்கு ஓட் பண்ணுங்க, பவானிக்கு ஓட் பண்ணுங்க. வாழ்க பாட்டாளி, வளர்க வருக போராட்டம். இது வெற்றிக்கான ஒரு நம்பிக்கை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.